வெல்கம் டு பாலா இப்போ நீங்கள் பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா மாரிஜிக்கில் ஆல்ட்டோ அப்படிங்கிற கார் பற்றி தான் அதுக்கப்புறம் மாங்கு வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா மாரிஜிக்கில் ஆல்ட்டோ மாடல் வேணாம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இதோட வீரியன் பண்ணியா எலக்ஸை அப்படிங்கிற வேரியண்ட் தான் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரணுன்னு இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு கம்பெனி சர்வீஸில் கடோட வண்டி வரனு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுங்க ரெண்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பைப் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பஸ் ஷேடிங் வந்துடும் சீட் கவர்லாம் மாட்டீங்கன்னா நீங்கள் கவர் தான் போட்டிருக்கு டயர் பான் பாருங்க போர் டயருமே ஒரு எழுபத்தஞ்சு பிரச்சனைச்சி நல்லாயிருக்கும் இருக்கும் இருக்காங்க கார் பார்க்குற இடம் தான் தர்சன் கார் சீரோடு இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பத்தி நாலு பி பதினொன்று முப்பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க ஓனர் ஒரு ஓனர் இருக்காங்க இது ஒரு பெட்ரோல் வண்டி தான் இந்த காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பாயிரூவா சொல்கிறாங்க ரெண்டு குறைக்க முன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சு இந்த காரை பைப்பிங்களா சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகார சேனலாம் செப்பரே பிடிச்சிட்டு